رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
ஷீஆக்கள் அஹ்லுல் பைத்தினரை மிகவும் குறுகிய ஒரு வட்டத்திற்குள் சுருக்கிவிட்டனர். நபியவர்கள் அடங்கலாக ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, அலி ரதியல்லாஹு அன்ஹு, ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு போன்ற சிலரை மாத்திரம் அஹ்லுல் பைத்தாக கூறி அஹ்லுல் பைத்தின் வட்டத்தினரை சுருக்கிவிட்டனர். நபி அவர்களின் ஏனைய பிள்ளைகளோ அவர்களின் பிள்ளைகளோ அல்லது மருமக்களோ ஏனைய உறவுகளோ ஷீஆக்களின் அஹ்லுல் பைத் பட்டியலில் இடம் பிடிக்கவில்லை. இதனால் ஷீஆக்கள் நபியின் அஹ்லுல் பைத்தை பின்பற்றவில்லை, அலியின் அஹ்லுல் பைத்தையே பின்பற்றுகிறார்கள் என்று சொல்லலாம். ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் பிள்ளைகளில் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை ஷீஆக்கள் போற்றுவதில்லை. அவர் கொலை செய்யப்பட்ட நாளை துக்க தினமாக அனுஷ்டிப்பதும் இல்லை. அவரை பற்றிய தகவல்கள் அவர்களுடைய புத்தகங்களில் அரிதாகவே உள்ளது. எதற்கெடுத்தாலும் யா ஹுசைன் யா ஹுசைன் என்றே அழைக்கிறார்கள். அவரை மையப்படுத்தியே தங்கள் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள். ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய பேச்சில்லாத ஷீஆக்களின் எந்த ஒரு சொற்பொழிவையும் காண முடியாத அளவுக்கு ஹுசைனே அவர்களிடம் ஹீரோவாக கருதப்படுகிறார். அதுபோலவே ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் பெண் பிள்ளைகளான ஜெய்னப், உம்மு குல்சூம் மற்றும் அவர்களின் இருவரின் பிள்ளைகள், அவர்களின் பரம்பரை எதையும் ஷீஆக்கள் பெரிதாக கணக்கெடுப்பதில்லை. அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களின் ஷாச்சா அபூ தாலிபின் மகனாகும். அவரை அஹ்லுல் பைத்தாக ஏற்கும் ஷீஆக்கள் அவரின் சகோதரரை அஹ்லுல் பைத்தில் அடக்குவதில்லை. அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலம் கிடைத்த நான்கு குழந்தைகள் மாத்திரம் இருக்கவில்லை. Abu Bakr, Umar, Usman, Muhammad, Yahya, Abbas, Jafar, Abdullah, Ubaidullah போன்ற ஏராளமான ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் அல்லாஹ் அவருக்கு வழங்கியிருந்தான். அவர்களையோ அவர்களது பரம்பரையில் வந்தவர்களையோ ஷீஆக்கள் இமாம்கள் என்று சொல்வதும் இல்லை, அவர்களை அஹ்லுல் பைத் என பெரிதாக பரப்புவதும் இல்லை. ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அதிக குழந்தைகள் இருந்தது. எவரை பற்றியும் சிறப்பாக ஷீஆக்கள் பேசுவதில்லை. அவருக்கு சஹர்பானு என்ற அடிமை பெண்ணினால் கிடைத்த குழந்தையான அலி என்பவரையே பெரிதுபடுத்தினார்கள். அவரது பரம்பரையில் வந்தவர்களையே தங்களின் இமாம்களாக ஏற்றுக்கொண்டனர். இவ்வாறு ஷீஆக்களின் அஹ்லுல் பைத் பட்டியலில் பல திருகுதாளங்கள் இருப்பதற்கு அறிஞர்கள் சில காரணங்களை குறிப்பிடுகிறார்கள். அதில் முக்கியமானவை பின்வருமாறு. ஒன்று, பழிவாங்கும் திட்டம். உண்மையில் நபி அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் அஹ்லுல் பைத்தாக ஏற்றுக்கொண்டால் யூதர்கள் என்ன நோக்கத்திற்காக ஷியா கொள்கையை உருவாக்கினார்களோ அது நிறைவேறாது போய்விடும் என்பது முதன்மை காரணியாகும். முஸ்லிம்களின் தலைவர்களை அழிப்பதும் முஸ்லிம்களுக்குள்ளேயே பிரச்சனைகளை உருவாக்குவதும் அவர்களை இஸ்லாத்தின் போதனைகளை விட்டும் அப்புறப்படுத்துவதும் ஷியாக்களின் முக்கிய நோக்கமாகும். இந்நோக்கத்தை நிறைவேற்ற உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை அஹ்லுல் பைத்தாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் நபி அவர்களின் இரண்டு மக்களை திருமணம் செய்தவராக இருந்த போதிலும் அவரை ஏற்றுக்கொண்டால் அவரை கொலை செய்தவர்களை நிராகரிக்க வேண்டி ஏற்படும். இதனால் முஸ்லிம்களுக்குள் ஒற்றுமையையே உருவாக்க முடியும். அதுபோல் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு இருவரும் நபி அவர்களின் மனைவியரின் தந்தையாக இருந்த போதிலும் அவர்களை ஏற்றுக்கொண்டால் முஸ்லிம்களின் பெரும்பான்மையான விடயங்களில் எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாது. அதுபோலவே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களின் பாசத்திற்குரிய மனைவியாக இருந்த போதிலும் அவரை அஹ்லுல் பைத்தாக ஏற்றுக்கொண்டால் நபி அவர்களின் அதிகமான போதனைகள் பாதுகாக்கப்பட்டதாகிவிடும். ஏனெனில் பெண்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அதிகமான ஹதீசுகளை அறிவித்தவர் அவர்தான். அதனால் அவரையும் ஏற்க முடியாது. எனவே இவர்களை பற்றிய தப்பபிப்பிராயங்களை ஏற்படுத்துவதன் மூலமே முஸ்லிம் சமூகத்திற்குள் தங்கள் இலக்குகளை அடைந்து கொள்வது ஷியாக்களுக்கு சாத்தியமாகும் என்பதனால் அஹ்லுல் பைத்தை அவ்வாறு சுருக்கிக் கொண்டனர். காரணம் இரண்டு, பாரசீக பரம்பரையும் நபியின் பரம்பரையும் ஒன்றிணைதல். பாரசீக பேரரசு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் வீழ்த்தப்பட்டது. அதன் கடைசி மன்னன் எஸ்தஜர் முஸ்லிம்களுடன் நடந்த போரில் கொலை செய்யப்பட்டான். அவனது பெண்கள் சிறைபிடிக்கப்பட்டார்கள். அதில் சஹர்பானு என்ற அவனது பிள்ளையும் அடங்கும். அவர்கள் அனைவரும் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கொண்டு வரப்பட்டார்கள். நபி அவர்களின் குடும்பத்தினரை அதிகம் நேசித்த உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எஸ்தஜரின் மகள் சஹர்பானுவை, அடிமை பெண்ணை ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்கினார்கள். இவரின் மூலம் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறந்த பிள்ளைக்கு அலி என பெயர் சூட்டினர். இக்குழந்தையையே ஷியாக்கள் தங்களின் நான்காவது இமாமாக குறிப்பிடுகின்றனர். பாரசீக பகுதிகளில் வாழ்ந்தவர்களே பெரும்பாலும் ஷியா கொள்கையின் போஷகர்களாக இருந்தனர். பாரசீகர்கள் எப்போதும் அரேபியர்களை எதிர்ப்பவர்களாகவும் தங்கள் பரம்பரையில் அதிக பற்று கொண்டவர்களாகவும் இருந்தனர். இனவெறி அவர்களிடம் அதிகமாக காணப்பட்டது. இன்று வரை பழைய அழிந்த பாரசீகத்தை உருவாக்குவதையே தங்களின் இலட்சியமாக கொண்டுள்ளனர். அரபு கடலை பாரசீக கடலாக பெயர் மாற்றுமாறு சர்வதேச அளவில் வாதிட்டு வருகின்றனர். பாரசீகர்கள் தங்கள் ஆட்சியாளர்களுக்கு இறைத்துவம் இருக்கிறது என்றும் தங்களின் தேவைகளை நிறைவேற்ற அவர்களால் மாத்திரமே முடியும் என்று நம்பி அவர்களுக்கு வணக்கங்களை செலுத்தக்கூடியவர்களாக இருந்தனர்.
தங்களின் ஆட்சியாளரான எஸ்தஜரின் மகள் நபியவர்களின் பேரன் ஹுசைனிடம் இருந்தது அவர்களுக்கு பெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்தியதுடன் அவரை மதிக்கவும் ஆரம்பித்தனர். இங்குதான் நபியின் பரம்பரை தூய்மையானது, எங்கள் மன்னரின் பரம்பரையும் தூய்மையானது, இதனால் இரண்டும் சேர்ந்தது என்று கதை அளந்தனர். இதன் விளைவாக சஹர்பானுவுக்கு கிடைத்த குழந்தையை வைத்து தங்களின் மனதுக்கு ஏற்ற பழைய பாரசீக கொள்கைகளை அஹ்லுல் பைத்தின் பெயரில் மாற்றிக்கொண்டார்கள். அத்தோடு ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஏனைய பிள்ளைகள் அனைவரையும் கலட்டிவிட்டு அலி இப்னுல் ஹுசைன் அவர்களின் பரம்பரையில் வந்தவர்களையே தங்களின் இமாம்களாக குறிப்பிட்டார்கள். இதனால் இஸ்லாமிய அறிஞர்கள் இவர்கள் நபியின் பரம்பரையை பின்பற்றவில்லை, பாரசீக பரம்பரையையே பின்பற்றுகின்றார்கள் என்று குறிப்பிடுகின்றனர். அல்லாஹ் எம் அனைவரையும் இக்கொள்கையிலிருந்து பாதுகாப்பானாக.